ஓடிவா முருகா என்ற ஒரு அழைப்பு ஆயிரம் பிரச்சனைகளும் ஓடிவிடும். அர்ஜுன் என்ற ஒரு நபர் இருந்தார். வாழ்க்கை முழுக்க ஓட்டம்தான். பணம், வேலை, பொறுப்பு, தோல்வி, அவமானம். எதற்காக ஓடுகிறான் என்று தெரியாமலேயே நாட்கள் கடந்து போயின. ஒரு நாள் மனசு உடைந்து கண்ணீருடன் கோவில் படிக்கட்டில் அமர்ந்தான். வார்த்தைகள் இல்லை, ஆனால் நெஞ்சுக்குள் ஒரே சத்தம். முருகா முருகா என்ற அவர் மனதில் அந்த வார்த்தை சொல்லிக்கொண்டே இருந்தது. முருகா முருகா என்று. அர்ஜுன் முருகன் சிலையை பார்த்து கொண்டே இருந்தான். முருகனே இவனிடம் ஏதோ பேசுவது போல் இருந்தது. மெல்ல மெல்ல அவன் வாழ்க்கையை புரிந்து கொள்ள ஆரம்பித்தான். வாழ்க்கையில் சோதனைகள் தண்டனை அல்ல, முருகன் சொல்லும் தத்துவ பாடம். அன்று அவன் சத்தமாக வேண்டவில்லை, பூஜையும் செய்யவில்லை. கண்ணீர் விழுந்து கொண்டே மெல்ல மெல்ல சொன்னான், ஓடிவா முருகா, காத்திருக்கிறேன் கந்தா. அந்த கணமே அவன் வாழ்க்கை மாறவில்லை, ஆனால் மனசு மாறியது. பயம் விலகியது, தன்னம்பிக்கை பிறந்தது, ஏக்கம் பிரார்த்தனையாக மாறியது. அவன் வாழ்க்கையில் சோதனைகள் வந்தால் ஒரே சொல்லை மட்டும் சொல்வான், முருகா. அந்த ஒரு சொல்லே அவனுக்கு பலமாகவும் தன்னம்பிக்கையாகவும் மாறின. இதனால் அர்ஜுன் பல முயற்சிகள் செய்தான். வாழ்க்கையில் மெல்ல மெல்ல வெற்றிப்படியை ஏறிக்கொண்டு சென்றான். கந்தன் இருக்க பயமில்லை, கவலையும் இல்லை.